எல்லாம் சரியா போயிடுமா? நீ கோபப்பட்டு என்னாச்சு சொல்லு? எவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நினைச்சோமோ அவன் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறான். அக்கம் பக்கத்துல எல்லாரும் பாத்துருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு பெத்த தாய் தெருவுல கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னு எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தேவையா நமக்கு?
புரியல என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியல.
டேய், எனக்கு எல்லாம் புரியுது, உனக்கு தான் புரியல. கோவத்துல கண்ணு முன்னு தெரியாம நடக்கிறத இதோட நிறுத்திக்க, நல்லதுக்கு இல்ல. அம்மா, உன் கவலை எனக்கு புரியுது. உடைஞ்சு போன கண்ணாடிய ஒட்ட வைக்க முடியுமா? அதே மாதிரி தான்.
மனுஷங்களா அவங்க? பெத்த தாயின்னு கிடையாது, கூட பிறந்த தங்கச்சின்னு கிடையாது, பெத்த பிள்ளைன்னு கிடையாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்துவாங்களா அவங்க?
ஐயோ, எப்படி பெரிய பாவிடானா? என் அம்மா இப்படி நிம்மதி இல்லாம இருக்காங்களே. டேய், இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையாடா?
அத்தை, நீங்க என்ன பண்ணீங்க?
ஏ மீனா, என்ன பார்த்து பேசணும்னு இருந்தாலும் தானே தெருவுல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
அத்தை, அழாதீங்க அத்தை.
அம்மா, நீ எத்தனை வருஷத்துக்கு தான் என் அண்ணனுங்க இப்படி கோபத்தோடயே இருப்பானுங்க? அவங்க பேசினா கூட பரவாயில்லடா. ஏன் அம்மா என்ன பார்த்து பேசக்கூடாதுன்னு எப்படி அவங்க சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க சொல்லுடா. அவங்களுக்கு என்ன பார்த்து பேசணும்னு ஆசை இருக்கு. நானும் இத்தனை வருஷம் என் அம்மா கிட்ட பேசணும்னு என்கிட்ட இருக்கேன்டா. அது உனக்கு தெரியும் இல்லடா. எனக்கு ஒவ்வொரு தடவையும் அவங்கள பார்க்கும் போது பேசணும், பார்க்கணும், அம்மானு கூப்பிடணும்னு மனசு கிடந்து அடிச்சுக்கண்டா. மீனா, வாய்க்கும் மன போட்டு போட்டு தானே இத்தனை வருஷம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மா, அம்மா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்மா, உன்னை பார்த்து பேசணும்னு கொள்ள ஆசையா இருக்கும்மா. ஆனா முடியாதுடா, முடியாதுடா. உன் வாயால நான் உன் பொண்ணு இல்லைன்னு நீ சொல்லல, என் வாயால நீ என் அம்மா இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஆக்கிட்டாங்கல்ல.
அக்கா, அக்கா, அழாத, அழாத.
ஒரு பிள்ளை கிட்ட பேசக்கூடாது, பார்க்க கூடாதுன்னு சொன்னா எனக்கு எப்படி வலிக்கும்? எனக்கு உசுரே போயிடாதா? அதே மாதிரி தானே ஏன் அம்மாவுக்கும் இருக்கும். எதுக்குடா உன் அண்ணனுங்களுக்கு அம்மாவோட வேதனை புரிய மாட்டேங்குது?
அக்கா, யார் யார் வீம்புக்கோ நீயும் அம்மா உட்காந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கியே. கால கொடுமைக்கா, தலையெழுத்து.
ஐயோ ஐயோ, நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அம்மாவை தெருவுல கொண்டு வந்து விட்டுட்டாங்களேடா. ஏடா, நம்ம அம்மாவுக்கு போறதுக்கு இடம் இல்லையாடா? இடம் இல்லையா? இது பாரு, அம்மா மட்டும் இப்பவே வரேன்னு சொல்லிட்டுடா. நான் இப்பவே கூட்டிட்டு வந்து என் தலையில வச்சு அவங்கள தாங்க வேண்டாம். ஏடா, நம்ம அம்மாவை தெருவுல கொண்டு வந்து விட்டுட்டாங்களேடா.
அக்கா, நீ அழாதக்கா, அம்மாவுக்கு நாம இருக்கோம்க்கா.
எப்ப கோமதி அவங்க அம்மாவை ஒண்ணு சேர்த்து வைக்க போறோம்?
எதுக்கு இப்ப வழி மறிச்சு நிக்கிறாங்களா?
வேற எதுக்கு? உங்களுக்கு
வந்துட்டான் சின்ன ரவுடி.
ஏய், என்னடா செய்வேன்?
வழியை மறிச்சு நிக்கிறாங்க, கேட்க வேணாமா?
நீ கேட்ட இப்ப விஷயமே.
ஏன் ஏன் தேவைன்னு சொல்றீங்க?
ஏலே, ஏற்கனவே உங்க வீட்டுல நடந்த சண்டை நினைச்சு உங்க அம்மா உள்ள உட்காந்து அழுதுருக்கு. மறுபடியும் உங்க கூட சண்டை போட்டு உங்க அம்மா அழுக வைக்கவா?
என்னண்ணா அப்புறம் மூணு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கானோ?
சக்தி, நீ வண்டி எடுத்து போலாம்.
இருங்கண்ணா, ஏதாவது ஒம்பு பண்ண வருவானோ, இருக்க வேண்டியதை கொடுத்துட்டு போலாம்.
மனுஷனா பிறந்த விவசாய அறிவு ஏதாச்சும் இருக்குன்னு ஒண்ணுமே இல்லாதவங்க இடத்துல பேச முடியும். பாத்தீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எத்த தாயின்னு கூட பார்க்காம நடுத்தருவுல வந்து தள்ளி விடுறாங்க. அத்தா குறைக்கு பொண்டாட்டி தங்கச்சி பெத்த பொண்ணுட்டு குடும்பத்தை அழுக வைக்கிறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத வீடாங்க. இவங்க கூட எல்லாம் சண்டை போட்டு நம்ம வீட்டுல இருக்கவங்களை அழுக வைக்கணுமா என்ன? ஏலே, அப்ப இவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
பேசுறான், நீ வாய் வச்சுட்டு சும்மா இருந்தா அவன் ஏன் பேச போறான்? பண்றதெல்லாம் பண்ணிட்டு கோவம் வேற வருது உனக்கு.
வண்டி எடு.
அண்ணா.
உன்னை வண்டி எடுன்னு சொன்னேன், பின்னாடி எடு.
இவ்வளோ
அத்தை பாவம் இல்ல, நீ நான் மூணு பேர் நிலைமையும் ஒண்ணுதான். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பரிதாபப்பட்டுக்கிட்டே காலத்தை ஓட்டிட வேண்டியதான். என்ன ராஜி, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற. விடு விடு, உனக்காவது அடிக்கடி உங்க அம்மாவை பார்க்க முடியுதே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
வா பாண்டியா.
வந்தது அப்பா.
மூஞ்சி வாடி போய் கிடக்கு.
வீட்டுல ஒரு பிரச்சனை ஆகும்.
என்ன பிரச்சனை?
அப்பயா அத்தா சொந்தம் அதெல்லாம் இருந்தவங்கிட்ட இருந்து இல்ல.
என்ன சொல்ற? யார பத்தி பேசுற?
யாரா சொல்ல போறேன், கோமதியை தான் சொல்றேன். ஆமா, காலையில கோமதியோட அன்னைங்க வீட்டுல ஒரு கோமதியோட அம்மா கோமதி நினைச்சு போன இல்லாம கோமதியை நான் பாக்கணும் அண்ணன் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அறிவு வீட்டை வாங்கி பெத்த தாய் கூட பார்க்காம கழுத்தை பிடிச்சி வெளியே விட்டுருக்காங்க.
ஐயோ, அப்புறம்
விஷயம் தெரிஞ்ச உடனே அதை நினைச்சு கோமதி அழுக ஆரம்பிச்சார். அவளுக்கு அவங்க அம்மா பார்க்கணும் எல்லாத்தையும் சொல்லி பாவம் சொந்த வந்தவங்களாம் உன்னை கோமதி என்ன தெரியுமா சொன்னா, யாரு என்னை விட்டு போனாலும் எங்க அம்மா என்னை விட்டு போக மாட்டாங்கன்னு சொன்னா, எங்க அம்மா என்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னா மாமா.
காஞ்சிமதி அக்காவை பத்தி தான் தெரியுமே, நல்ல மனசுக்கார வகை.
அவங்களுக்கு மட்டும் நல்ல மனசு இருந்தேன்னா அதான் ரெண்டு பேர் இருக்காங்க இல்ல, இல்லாத பிரச்சனை எல்லாம் பண்றாங்க. இவங்களுக்கு தெரியாதாவுமா? அப்பயும் இதே மாதிரி தான் கோமதி வந்து அழுது இருந்தா. அப்ப கோமதி ஒரு வாக்கு கொடுத்தேன், எப்படியாவது உன்னையும் உங்க அம்மாவையும் சேர்த்து வைப்பேன்னு வாக்கு கொடுத்தேன். உங்க கல்யாணமே ஒரு வாரம் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வைக்க முடியும். அம்மாவையும் பொண்ணையும் இப்ப வரைக்கும் சேர்த்து வைக்க முடியல என்னால. கோமதி இப்படி பார்க்க முடியலமா.
ஏய்
அவளுக்கு வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்ற முடியாத ஒரு கையால் ஆளவன் ஆயிட்டேன். இன்னைக்கு அவ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அழுகிறப்ப என்னால தாங்க முடியல மாமா.
ஏ அழுகாதப்பா.
நான் பண்ணதெல்லாம் பெரிய பாவமாமா. பாசமா இருந்த தாயும் மகளையும் பிரிச்சது, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடாம செஞ்சது அதை விட பாவம் இல்லையா?
நீங்க மட்டுமே என்ன பண்ணுவீங்க? நீங்க மட்டும் இதை நினைச்சா அம்மாவும் அம்மாச்சி சரி இதெல்லாம் அவங்க நினைப்பாங்களா? எதிரியா நினைக்கிறதுக்கும் தொட்டதுக்கெல்லாம் சண்டை போறதுக்கே நேரம் போதும். அவங்களும் கொஞ்சமாச்சும் இறங்கி வரணும்லப்பா.
கூட தாங்கிருக்க பாவம் மாமா கோமதி. இந்த வலியும் வேதனையும் 30 வருஷமா தாங்க.
அப்படியா? அதையே யோசிச்சுட்டு இருக்காத. இங்க பாரு, தாய்ப்பாசத்தெல்லாம் அணை போட்டு தடுத்துட முடியாதியா. என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் உடையும். கோமதி அவங்க அம்மாவும் பேசிக்கிடுவா, நீ சந்தோஷமா இருப்பா. இங்க பாரு, எனக்கு கருணாக்கு நான் சொன்னதெல்லாம் நிச்சயம் நடக்கும், வருத்தப்படாதியா.
சரி மாமா, எனக்கு கூட வரைக்கும் ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
என்ன வேலைன்னு சொல்லுங்க.
இல்லை, நானே போய் பார்த்து வந்துடுறேன்.
கோமதி மட்டுமா? இவன் தான் மனசு நிறைய வேதனை வச்சிருக்கான். யாருக்கிட்டையும் காட்டாம மனசுக்குள்ளேயே மாறிக்கிட்டு இருக்கான். பாவம், உங்க அப்பன் கோபக்காரனா இருந்தாலும் பாசக்காரன்யா.
யாரத்த பாக்குறீங்க? என்னாச்சு? ஐயோ அத்த, என்னாச்சு அத்த? என்னாச்சு அத்த? அத்த, யார பாத்துட்டு இருந்தீங்க? எதுக்கு அழுறீங்க?
என்னது, அத்தை அழுறாங்களா?
ஆமா மீனா, என்னன்னே தெரியல. ஜன்னல் வழியா அவங்க எட்டி பார்த்து அழுதுட்டு இருந்தாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க.
நீங்களும் உங்க அம்மாவை பார்த்துட்டு இருந்தீங்களா? உங்க மருமகளும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வந்ததா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
அம்மா பொண்ணு உறவே இல்லன்னு ஆயிடுமா? உங்களுக்கு உங்க அம்மாவை பாக்கணும்னு இருக்கு, உங்க அம்மாவுக்கு உங்களை பாக்கணும்னு தானே இருக்கும். பார்த்து பேசிட்டு வந்தா உங்களை யாரு என்ன சொல்ல முடியும்?
உனக்கு என்ன மயிலு, நீ ஈஸியா சொல்லிடுவ. அப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்துச்சுன்னு வை, அம்பிட்டுதான். அப்புறம் ரெண்டு குடும்பத்துக்கும் வெட்டு குத்துன்னு ஆயிடும். கொலையே நடந்தாலும் நடக்கும்.
என்னத்த சொல்றீங்க?
உனக்கு ரெண்டு குடும்பத்தை பத்தியும் தெரியாது. நீ கல்யாணம் ஆகி வந்த பிறகு எந்த சண்டையும் நடக்கலல்ல. நடக்கும் போது உனக்கே புரியும்.
என்ன இருந்தாலும் அவங்க உங்க அம்மாவும் அண்ணனுங்களும் தானே, அம்புட்டு தூரம் கூட போவாங்களா?
என் அண்ணனுங்க அவங்க கௌரவத்துக்காக எம்பிட்டு தூரம் வேணாலும் போவாங்க.
ஏன் அத்த இத்தனை நாள்
அம்புட்டு தூரம் விலகிதான் போயிருக்கோம். ரெண்டு குடும்ப ஒரு நாள் பூரா சண்டை நடக்காம இருந்தாலே பெரிய நிம்மதின்னு இருக்கும்.
கவலைப்படாதீங்க அத்தை, சீக்கிரமே நீங்களும் உங்க அம்மாவும் ஒண்ணு சேர்ந்துருவீங்கன்னு எனக்கு.
நீ சொல்றது நடந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என் அம்மாவை பார்த்து நான் பேசணும். அவங்கள அழ வச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும். அம்மா, உங்க பொண்ணு நான் நல்லாதான் இருக்கேன், என்னை பத்தி எந்த கவலையும் படாதீங்கன்னு நான் சொல்லணும். அவ்வளவுதான்.
அத்தை அழாதீங்க அத்தை, நீங்க நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்.
எனக்கு மட்டும் இல்லடி, உங்க ரெண்டு பேருக்கும் அது நடக்கணும். பாப்போம், அந்த கடவுள் தான் வழி காட்டணும்.
Sagar மாதா என அழைக்கப்படும் மலை எது? K2, Kanchenjunga, Everest, Makalu. The correct answer is Everest.